வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிறது ஸ்ரீ ராகவேந்திர ஆலயம். தென் தமிழகத்திலே முதன் முதலாக தோன்றிய ஸ்ரீ ராகவேந்திர ஆலயம் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த ஸ்ரீ ராகவேந்திர ஆலயம். இப்போ அந்த ஆலயத்தை தான் நாம் இப்போது நமது சேனலில் பார்க்க போகிறோம். வாருங்கள். ஸ்ரீ ராகவேந்திரா பிருந்தாவனம் சுவாமி ஸ்ரீ மோகன் அவர்களால் இரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ஸ்ரீ ராகவேந்திரா பிருந்தாவனம் நிறுவினார். சுவாமிஜி வாழ்க்கையில் பல இன்னல்களை அனுபவித்து கொண்டிருக்கும் போது ராமரின் உண்மையான பக்தரான ஸ்ரீ சோமயாஜிலு அவர் பாகவதர் சுவாமியை மந்திராலயத்திற்கு செல்லுமாறு அறிவுறுத்தினார். மந்திராலயம் சென்று சுவாமி மூணு நாட்கள் சங்கல்ப சேவை, சமூக சேவைகளை செய்தார். அதன் பயனே கன்னியாகுமரி மகாதானபுரத்தில் ஸ்ரீ ராகவேந்திராவுக்கு ஆலயம் எழ காரணமாக இருந்தது. கோவில் உள்ளே விஷ்ணு துர்க்கை சன்னதியும் வாராகி தாயின் திருசிலையும் விநாயகர் நாகர் சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ பூவராக சன்னதி, ஸ்ரீ ஹையாஹைரவர், ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் சன்னதி, ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சன்னதி, சாய்பாபா சன்னதி என்று தனி சன்னதிகளும் மற்றும் காலபைரவர் சன்னதியும் இவ்வாலயத்தில் உள்ளது. பசி தீர்க்கும் மருந்தாக இருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் இவ்வாலயத்தில் பல அற்புதங்களை நடத்தி உள்ளார். எல்லா வியாழக்கிழமையும் இவ்வாலயத்தில் காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீ ராகவேந்திரன் குரு பூஜை மூணு நாட்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல அற்புதங்களை நிகழ்த்தும் ஸ்ரீ ராகவேந்திரன் ஆசி உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த காணொளியை படைக்கிறோம். கன்னியாகுமரி வரும் சுற்றுலா பயணிகள் இவ் ஆலயத்திற்கு வந்து ஒரு முறையாவது ஸ்ரீ ராகவேந்திரரின் அற்புதத்தை வணங்கி செல்லுங்கள்.